Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடொன்றில் பயங்கரமாக மோதிக்கொண்ட இரண்டு ஜெட் விமானங்கள். புடின் விரைவில் இறந்து விடுவார், உக்ரைன் ஜனாதிபதி வெளியிட்ட பரபரப்பு தகவல். ஏஐ தற்கொலை ட்ரோன்களை மேற்பார்வையிட்ட வடகொரிய ஜனாதிபதி. லைலத்துல் கத்ர் இரவு சிறப்பு தொழுகை, ஏராளமான முஸ்லிம்கள் பங்கேற்பு. இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு இருபத்தைந்து சதவீத புதிய வரி, ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு பேர் பலி. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக களமிறங்கிய ஈரான், ஈராக், லெபனான், ஏமன் நாடுகள். இராணுவ நடவடிக்கைகள் மூலம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரான் ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு விடுத்த எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். வடகிழக்கு பிரான்சில் உள்ள ஒரு விமான தளத்துக்கு அருகில் நேற்று செவ்வாய்க்கிழமை பிரெஞ்சு விமானப்படையின் இரண்டு ஜெட் விமானங்கள் பயங்கரமாக மோதியதில் மூன்று பேர் நினைவிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வடகிழக்கு பிரான்சில் உள்ள செயின்ட் டிசியருக்கு மேற்கே உள்ள ஒரு விமான தளத்திற்கு அருகில் இந்த ஜெட் விமானங்கள் மோதியதாக கருதப்படுகிறது என்று பிரெஞ்சு விமான மற்றும் விண்வெளி படை ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. இராணுவத்தின் கூற்றுப்படி மூன்று பேர், இரண்டு விமானிகள் மற்றும் ஒரு பயணி வெளியேற்றப்பட்டு நினைவிழந்தமை கண்டறியப்பட்டது. ஒரு விமானம் கீழே மோதியதால் தீப்பிடித்தது. பொதுமக்கள் யாரும் உயிரிழக்கவில்லை. ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுக்க பிறகு உக்ரைன் விமானிகளுக்கு பயிற்சி அளிக்க பிரான்ஸ் இலகுரக ஆல்பா இரட்டை என்ஜின் விமானத்தை பயன்படுத்தி வருகிறது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிழக்கு பிரான்சில் நடுவானில் ராஃபேல் ஜெட் விமானங்கள் மோதியதில் இரண்டு பிரெஞ்சு விமானிகள் இறந்ததும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் உயிரிழந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளமை தற்போது சர்வதேச பரப்பில் பேசு பொருளாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடைய உடல்நல பாதிப்புகள் குறித்து ஏராளம் வதந்திகள் தற்போது தொடர்ந்து பரவி வருகின்றன. புடினுடைய முகம் வீங்கியிருப்பது, கை கால்கள் நடுக்கம், கட்டுப்பாடின்றி வளையும் கால்கள் ஆகிய விடயங்கள் புடினுடைய உடல் நலம் மோசமடைந்து வருவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன.
இந்த புடினுடைய இப்படிப்பட்ட உடல்நலம் தொடர்பில் செய்திகள் பரவி வரும் நிலையில் புடின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கி நேற்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரானை சந்தித்த நிலையில் புடின் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க முயல்கின்றார். அதாவது ஐரோப்பிய நாடான ஹங்கேரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதை க சுட்டிக்காட்டித்தான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க புடின் முயல்கின்றார் என்று கூறியுள்ளார் ஜெலன்ஸ்கி. மேலும் புடினுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியால் கோபமடைந்துள்ள ஜெலன்ஸ்கி புடின் விரைவில் இறந்து விடுவார் என்றும் விரைவில் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய தற்கொலை ட்ரோன்களின் சோதனையை வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மேற்பார்வையிட்டார். நிலத்திலும் கடலிலும் பல்வேறு தந்திரோபாய இலக்குகள் மற்றும் எதிரிகளின் செயல்பாடுகளை கண்டறியும் திறன் கொண்ட புதிய மேம்படுத்தப்பட்ட உளவு ட்ரோன்களை கிம் ஆய்வு செய்ததாகவும் வடகொரியாவின் அரசு செய்தி நிறுவனமாக கேசிஎன்ஏ தெரிவித்துள்ளது. ஆயுத படைகளை நவீனமயமாக்குவதில் ஆளில்லா உபகரணங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மேற்பார்வையின் போது வடகொரிய தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயுதப்படைகளை நவீனமயமாக்குவதில் ஆளில்லா உபகரணங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மேற்பார்வையின் போது வடகொரிய தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அணு ஆயுதமேந்திய வடக்கு கொரியா முதன்முறையாக வான்வெளி முன்கூட்டிய எச்சரிக்கை செய்யும் விமானத்தையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட தருணம் இதுவாகும். இது அதன் பழமையான வான் பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்தக்கூடிய திறன் கொண்டது. நான்கு என்ஜின்கள் மற்றும் உடற்பகுதியில் பொருத்தப்பட்ட ரேடார் குவிமாடம் கொண்ட ஒரு பெரிய விமானத்தின் கதவை நோக்கி கிம் படிகளில் ஏறி குறைந்த உயரத்தில் விமானத்தை பார்ப்பதை அரசு ஊடகங்கள் வெளியிட்ட புகைப்படங்களும் காட்டுகின்றன. சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா பெரிய மசூதியில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் லைலத்துல் கத்ர் எனப்படும் இரவு முழுவதும் நடைபெறும் சிறப்பு தொழுகையில் பங்கேற்றனர். இரவில் செய்யப்படும் தொழுகை மன உறுதியும் அதிக நன்மைகள் தருவதுடன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாகவும் இஸ்லாமியர்களின் நம்பிக்கையாக இது உள்ளது. நபிகள் நாயகம் குர்ஆனின் முதல் வசனங்களை பெற்றதாக நம்பப்படும் இரவை நினைவு கூறும் வகையில் லைலத்துல் கத்ர் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் கார்கள் மற்றும் அவற்றுக்கான உதிரி பாகங்களுக்கு இருபத்தைந்து சதவீத புதிய வரியை அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த புதிய வரிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை குறித்த துறையின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் எனவும் அமெரிக்காவில் தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையிலான முதலீடுகளை ஊக்குவிக்கும் எனவும் ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகம் அறிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு மாத்திரம் அமெரிக்கா சுமார் எண்பது லட்சம் கார்களை இறக்குமதி செய்துள்ளதாகவும் இதனூடாக இருநூற்றி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு அதிக கார்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக மெக்சிகோ உள்ளதுடன் அதற்கு அடுத்தபடியாக தென்கொரியா, ஜப்பான், கனடா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளும் கார்களை ஏற்றுமதி செய்கின்றன. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு புளோரிடா நகரத்தின் பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மூன்று குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பற்றிய தகவல்கள் எதுவும் தற்போது வரை தெரிவிக்கப்படாத நிலையில் படுகாயமடைந்த ஒரு சிறுமி மற்றும் ஒரு ஆண் ஆகியோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றவியல் போரை தாங்கிக் கொண்டு வரும் காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஈரான், லெபனான், ஈராக் மற்றும் ஏமன் ஆகியவை கூட்டு கடற்பயிற்சி தொடங்கியுள்ளன. இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றவியல் போரை சகித்து வரும் காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஈரான், லெபனான், ஈராக் மற்றும் ஏமன் ஆகியவை கூட்டு கடற்படை பயிற்சியை தொடங்கியுள்ளன. சர்வதேச குட்ஸ் தினத்தை முன்னிட்டு வியாழக்கிழமை ஈரானின் வடக்கு மற்றும் தெற்கு பிராந்திய நீரில் பாரசீக வளைகுடா, மக்ரான் கடலோர பகுதி மற்றும் காஸ்பியன் கடல் முழுவதும் கூட்டு அணிவகுப்பு தொடங்கியுள்ளது. அணிவகுப்பில் மூவாயிரம் கனரக மற்றும் இலகு ரக கப்பல்கள் பங்கேற்றுள்ளன என்று I R G C கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் அலிரேசா டாக்ஸி தெரிவித்துள்ளார். இந்த அணிவகுப்பு முக்கியமாக எதிர்ப்பு முன்னணியின் கடல்சார் திறன்களை காண்பிப்பதையும் தீய மற்றும் அடக்குமுறை இஸ்ரேலிய ஆட்சிக்கு ஒரு செய்தியை தெரிவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அணிவகுப்பின் போது பாலஸ்தீனத்தின் கொடி காட்டப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இஸ்ரேலிய ஆட்சியின் கொடி பாரசீக வளைகுடாவில் தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரான், ஈராக், லெபனான், ஏமன் நாடுகள் களமிறக்கியது இஸ்ரேலுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எதிர்ப்பு படைகளுக்கு நேரடி ஆதரவு மற்றும் தி ட்ரூ பிராமிஸ் என்ற இராணுவ நடவடிக்கைகள் மூலம் பாலஸ்தீன கோரிக்கையை ஆதரிப்பதில் ஈரான் உறுதியாக உள்ளது என்று I R G C Quds படையின் தளபதி தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை எதிர்ப்பு முனைகளுக்கு இடையே ஒற்றுமை என்ற புதிய நிகழ்வை அறிமுகப்படுத்தியுள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். இது எதிர்ப்பு சக்திகளின் வலிமையையும் ஒற்றுமையையும் நிரூபிக்கிறது. எதிர்ப்பு படைக்கு ஈரானின் அசைக்க முடியாத ஆதரவை குட்ஸ் படை தளபதி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அல் குட்ஸை விடுவிப்பதற்கான இறுதி இலக்கு அடையப்படும் என்றும் அதுவரை தொடரும் என்றும் வலியுறுத்தினார். அமெரிக்காவின் ஆதரவுடன் இஸ்ரேலின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு பாலஸ்தீன கொள்கையை சீர்குலைப்பதை நோக்கமாக கொண்டது என்று ஏமனின் அன்சாருல்லா எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல் கவுதி எச்சரித்துள்ளார். பாலஸ்தீனியர்களின் இடம்பெயர்வை தடுக்கவும் இஸ்ரேலுடன் இயல்பாக்கப்படுவதை எதிர்க்கவும் தைரியமான வரலாற்று நிலைப்பாட்டை எடுக்குமாறு கவுதி அரபு நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல்கள் இருந்த போதிலும் ஏமன் பின்வாங்காது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தனது நடவடிக்கைகளை தொடரும் என்றும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கவுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற உலகத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.